ம், அனைவருக்கும் வணக்கம். எல்லாமே ஒரு மித்து வந்து எப்படி ஓடிட்டுருக்குன்ற பட்சத்தில் Shampoo வந்து முடி வளர்க்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு மித்து வந்துட்டுங்க ஓடிட்டுருக்கு. எந்த Shampoo முடி வந்துட்டுங்க வளர்க்காது. முடி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வளர்கிறதுக்கு உண்டான அடிப்படை காரணங்கள் எழுபது சதவீதம் உணவு தான், சரிங்களா? முப்பது சதவீதம் தான் வெளிப்புற ஒரு பராமரிப்பு. அதில் வந்து Shampoo வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறது எப்படி செலக்ட் பண்ணணும்னா, நீங்கள் தலைக்கு குளித்து முடிச்சுட்டு உங்களுடைய தலைமுடி வந்து ரொம்ப வறட்சியாகக்கூடாது, சிக்கெடுக்க வந்து சுலபமாக இருக்கணும், எந்த விதமானதொரு டேண்ட்ரஃப் மற்றும் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அந்த ஷாம்புனால் அதிகமாகக்கூடாது. அப்படிப்பட்ட Shampoo வந்துட்டுங்க செலக்ட் பண்ணிக்கணும் நீங்கள். அதே போல் ஹேர் ஆயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இயற்கையான முறையில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ணிக்கலாம். இல்லைங்க அந்த மாதிரி எங்களுக்கு ரெடி பண்ண டைமும் இல்லை, அந்த மூலிகையும் கிடைக்காதுன்றவங்க சாதாரண செக்கு தேங்காய் எண்ணெயில் ஸோ வந்துட்டு ஜடாமஞ்சி வேர் நான் வந்து கீழே கூட உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கூட நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அந்த ஜடாமஞ்சி வேர் ஊற வச்சு அந்த எண்ணெயை வந்துட்டுங்க உபயோகப்படுத்திக்கலாம், ஓகேங்களா? மற்றபடி வந்துட்டு ஷாம்புனால் முடி வளரும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு it's a myth, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஷாம்புனால் முடி வளருன்றதெல்லாம் நீங்கள் நம்பணுன்ற அவசியம் இல்லை. ஸோ Shampoo என்ன பண்ணால் ஹேர் கேருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம். அது கூட நான் சொன்ன மாதிரி தான், ஒரு ஒரு மைல்டு Shampoo அப்படி இல்லாட்டி எந்த Shampoo உங்களுக்கு ஒத்து வருதோ அது, அவ்வளோதாங்க. மிக்க நன்றி.